வணக்கம் தமிழ் மக்களே. இன்னைக்கு ஒரு செய்தி படிச்சேன். அதாவது இந்தியாவுடைய ஆம், வங்கிகள் எல்லாம் ஒன்று இணை- இணைந்த ஒரு ஒரு கூட்டம் நடத்தி அந்த கூட்டத்துல வந்து அவங்க என்ன முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏடிஎம் சேவைகள்ல வந்து நம்ம வந்து ஆஹ், முதலீட்டாளர்கள்ல வந்துட்டு பணம் வைத்திருக்கக்கூடியவங்க, பேங்க்ல வந்து பணத்தை நம்ம வந்து ப- பாதுகாப்பா வச்சிருக்கக்கூடியவங்க வந்து ஏடிஎம்ல போய் நம்ம பணம் எடுக்கிறோம், மற்ற சேவைகளுக்காக நம்ம வந்து அந்த தானியங்கி ஆம், ஆஹ், என்ன சொல்லுவாங்க, மெஷின்ஸை நம்ம பயன்படுத்துறோம். ஸோ இந்த மெஷின்ஸை பயன்படுத்துறதுக்கு அவங்க வந்து சார்ஜ் பண்ணுவாங்களாமா. அந்த மாதிரி ஒரு செய்தியை நான் இன்னைக்கு படிச்சேன். அதாவது மாதத்துல ஐந்து முறை வரைக்கும் உங்களுடைய ஓன் பேங்கோடைய ஏடிஎம்மா இருந்தா ஆஹ், சேவைகள் வந்து ஃப்ரீயா பண்ணப்படும். ஐந்து முறைக்கு மேல போச்சுன்னா ஒவ்வொரு சேவைக்கும் இருபது ரூபாவோ பதினெட்டு ரூபாவோ செய்திகள் எனக்கு கிடைக்க கிடைத்த வரைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் வந்து தெரிந்து கொண்டேன். உண்மையிலேயே என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து இ- இது வந்து வெறும் ஒரு சின்ன ஒரு தனியான ஒரு செய்தியா என் கண்ணுக்கு இது படல. ஆக்சுவலி வந்து எனக்கு இது வந்து ஆஹ், நான் ரொம்ப நாளாவே நினைத்து கொண்டிருக்கிற, நிறைய தெரிந்து கொண்ட பிறகு, நிறைய ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி தெரிந்து கொண்ட பிறகு நான் என்ன விஷயம் வந்து இந்தியால இல்ல உலக அளவுல நடக்க போதும், அது நடக்கிறதுக்கான ஒரு அறிகுறியா நான் இதை பாக்குறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, உலக அளவுல வந்து வங்கிகள் வந்து ஆஹ், பெரும் அளவுல வீழ்ச்சி அடைய போது, இழுத்து மூட போறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எவ்வளவு பணம் போட்டிருந்தாலும் நீங்க வங்கிகள்லாம் வந்து இவ்வளவு நாளைக்கு வந்து வங்கிகள்ல பணம் போடுறது வந்து ரொம்ப ஒரு நம்பிக்கை, நம்பகத்தரமானது, நம்பகமானது. அவங்க வந்து நம்ம பணத்தை வந்து ஆஹ் தவறா பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னு நம்ம நம்பிக்கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கைகளை வைத்துதான் இந்த வங்கிகள்லாம் பெருமளவு நடத்த கொண்டு படுத்து கொண்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆஹ் பெங்களூர்ல வந்து ஒரு ஏடிஎம்ல ஒரு பெண் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க. அப்புறம் ஏடிஎம் பத்தி நிறைய விஷயங்கள், நிறைய ஏடிஎம் தொடர்பா வந்து நிறைய ஆஹ் குற்றச்செயல்கள் வந்து நட நடைபெற்றதுனால வந்துட்டு அரசாங்கங்கள் வந்து ஏடிஎம்ல பாதுகாப்பு அதிகரிக்கப்படணும் அப்படின்னு சொன்னதுனால ஆஹ் அந்த பாதுகாப்பு சேவைக்கு வந்து வங்கிகள் நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிற காரணத்துக்காக வங்கிகள் வந்து இதை ஒரு காரணியா சொல்லி ஏடிஎம் சேவைகளுக்கு இனிமே நாங்க வந்து சார்ஜ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே, உண்மையிலேயே எனக்கு இது வந்து எப்படி தோணுதுன்னு பாத்தீங்கன்னா, சைப்ரஸ் அப்படிங்கிற ஒரு நாடுல பாத்தீங்கன்னா, நான் சொல்ற ஒரு விஷயம் ஏற்கனவே நடந்துச்சு. சைப்ரஸ்ல பாத்தீங்கன்னா, I think ஒரு டூ த்ரீ இயர்ஸாவே நினைக்கிறேன். ஆம், என்னன்னு பாத்தீங்கன்னா, சைப்ரஸ்ல வந்து எவ்வளோ பணம் நீங்க போட்டிருந்தாலும் என்ன பண்ணிருக்கு, பேங்க்ஸ்ல வந்துட்டு அந்த பணத்துல என்ன பண்ணிட்டாங்க, நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லட்சம் யூரோக்கு மேல உங்களுடைய அக்கௌண்ட்ல சைப்ரஸ்ல பணம் இருந்ததுன்னா அந்த பணத்துல வந்து ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க, முப்பது பர்சன்ட் கவர்மெண்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அப்படியே இது கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு பெருமளவு பணத்தை எடுத்துக்கிறாங்க. கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த பணத்தை வந்து வேற சில வங்கிகள், சைப்ரஸ்ல சில வங்கிகள் பண்ண மாபெரும் ஆஹ் தவறுகள்னால அந்த வங்கிகள் வந்து முடங்கும் நிலையில போனதுனால அந்த வங்கிகளை காப்பாத்துறதுக்காக பொதுமக்கள் பணத்தை டெபாசிட் பண்ணிருக்காங்கள பணத்தை வந்து முப்பது சதவிகிதம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அது பண்ணி பயன்படுத்தி பெருமளவு அவங்க கொள்ளையடிச்சிட்டதாகவும், இன்ன வரைக்குமே வந்து சைப்ரஸ்ல பாத்தீங்கன்னா திடீர்னு அந்த செய்தி அறிவிக்கப்பட்டது. இன்னையில இருந்து நீங்க உங்க ஏடிஎம்ல வந்து உ- உங்க பேங்க்ல இருந்து நீங்க பணம் வந்து எடுக்க முடியாது, மேக்சிமம் ஒரு நாளைக்கு ஐநூறு யூரோ தான் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. அதாவது நீங்க ஒரு லட்சம் யூரோ போட்டிருந்தாலும் உங்களால ஒரு நாளைக்கு ஐநூறு தான் எடுக்க முடியுமா அப்படின்னு செய்தியை சொன்னதோட இல்லாம முப்பது பர்சன்ட் எடுத்துருவோன்றதோட சொல்லுது இல்லாம ஃபைனலா அவங்க எவ்வளவு எடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன் பர்சன்ட்டுக்கு மேல எல்லாம் போட போறதா செய்திகள் நான் படிச்சிருக்கேன். அதாவது ஒரு லட்சம் யூரோக்கு மேல இருந்ததுன்னா எவ்வளவு இருக்குதோ அதுல வந்து ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் வரைக்கும் கூட கவர்மெண்ட் எடுத்துட்டு என்ன பண்ணிருக்கு, மற்ற பேங்க்ஸ், அந்த குறிப்பா ஒரு பேங்க் வந்து இருந்தது, அந்த பேங்க் அந்த பிரைவேட் பேங்க், அந்த பேங்க் பண்ண தவறுகளுக்கு பொதுமக்கள் வந்து காசு எடுத்து, பொதுமக்களோட காசு எடுத்து கவர்மெண்ட் திருடி கொடுத்திருக்கு. இது வந்து இந்த விஷயம் மக்களுக்கு இந்த செய்தி போனோன்னு என்ன பண்ணுவாங்க, மக்கள் வெகு வெகுன்னு வேகமா ஓடி போய் எல்லாரும் அவங்க பணத்தை பேங்க்ல இருக்க பணத்தை எடுத்துட்டு ஓடி வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவே என்ன பண்ணிட்டாங்க, பேங்க்ல நீங்க வந்து டெய்லியும் வந்து மினி மேக்சிமம் ஐநூறு யூரோ தான் எடுக்க முடியும் அந்த மாதிரி. ஐநூறுங்கிறது நான் வந்து ஆஹ் என்ன சொல்றேன்னா like maximum I think five hundred five thousand I'm not sure, but ஒரு இது வச்சுட்டாங்க, அந்த ஒரு லிமிட் வச்சுட்டாங்க, அதுக்கு மேல எடுக்க முடியாதுன்ற மாதிரி. அதனால மக்கள் வந்து அவங்க காசையும் எடுக்க முடியாம இருக்கிற காசும் கவர்மெண்ட் வந்து திடீர்னு முப்பது பர்சன்ட் சொல்லி திடீர்னு நாற்பத்தி ஏழு பர்சன்ட் வரைக்கும் கூட எல்லாம் போச்சு இல்லையா. இது வந்து சைப்ரஸ்ல ஒரு ஒன் இயருக்கு மேல இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஆஹ் அது ஒண்ணு இப்படி இருக்க, இன்னொன்னு நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம பேங்க்ஸ்ல வந்து இவங்க ஆரம்பிச்சுதான் வச்சிருக்காங்க, இந்த மாதிரி நாங்க வந்து சார்ஜ் பண்ணுவோம் ஏடிஎம் யூசேஜ்க்கு அப்படின்னு இவங்க ஆரம்பிச்சுதான் வச்சிருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து இதோட முடிய போற ஒரு விஷயம் இல்ல. திடீர்னு நம்ம யாருக்குமே தெரியாது, திடீர்னு ஒரு டேட்ல சொல்லிடுவாங்க என்னன்ட்டுனா, தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் பேங்கிங் ஹாலிடே அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல பத்து நாள் பேங்கிங் ஹாலிடேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் எடுக்க முடியும். ஏற்கனவே நம்ம லிமிட்ஸ் இருக்கு, நம்ம பணம் நம்ம பேங்க்ல போட்டிருக்கோம், அது எப்ப வேணா நமக்கு எடுக்கிறதுக்கு ஏன் ஒரு ஃப்ரீடம் இல்ல, ஒரு உரிமை இல்ல, எதுக்கு நம்ம ஒரு நாளைக்கு ஒரு லிமிட் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்க கேள்வி கேட்டது உண்டா?
பற்பல விஷயங்கள் இருக்குங்க. ஆக்சுவலி இந்த உலகத்துல எல்லா பேங்கிங் சிஸ்டமும் பாத்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப இன்டர் கனெக்டடா இருக்கு. இன்ஃபேக்ட் இந்த என்டையர் பேங்கிங் சிஸ்டமையே வந்து உலகத்துல ஒரு கூட்டம் தான் நடத்திட்டு இருக்கு. அவங்க வந்து நம்மள வந்து பெரும் அளவு ஏமாத்திட்டு இருக்காங்க. பணம்னா என்ன, பேங்க்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு நம்ம யாருக்கும் தெளிவா புரியவே இல்லை. அதனால நம்ம என்ன பண்ணிருக்கோம், இந்த விஷயத்தை நம்ம நம்பிட்டு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் இதை நம்பி நம்ம வந்து முதலீடு செய்யறோம், எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இது ஒரு மாபெரும் ஒரு சதி திட்டம், ஒரு கொள்ளை கூட்டத்தோட திட்டம். ஒரு கொள்ளை கூட்டம் தான் இந்த என்டையர் பேங்கிங் சிஸ்டமே நடத்திட்டு இருக்கு. அண்ட் அந்த பேங்கிங் சிஸ்டம் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல உலக அளவுல மேபி ஒன் மந்த் ஆகலாம், இல்ல ஒரு டூ மந்த்ஸ் ஆகலாம், இல்ல ஒரு ஒன் வீக் ஆகலாம், இல்ல நாளைக்கு கூட ஆகலாம், or within the next few months or maximum two three இயர்ஸ்க்குள்ள இந்த ஒட்டுமொத்த உலக வங்கி வங்கிகளுடைய கூட்டமைப்பு இல்ல வந்து வடிவமைப்பு வந்து உடைய போகுது. அதன் மூலமா என்ன ஆகும்னா, நீங்க எவ்வளவுதான் பணம் வந்து நீங்க பேங்க்ல போட்டிருந்தீங்களோ அந்த பணம் எல்லாமே உங்களுக்கு நாமம் போடப்படும். நாமம். அதோடு இல்லாம அப்படியே நீங்க பேங்க்ல பணம் வச்சிருந்தாலும் இவங்க இந்த பேங்க்ஸ் எல்லாம் பண்ண அநியாயங்கள்னால, என்ன அநியாயங்கள்னு பாத்தீங்கன்னா அதை பத்தி பேசுறதுக்கு ஒரு பெரிய video நான் பண்ணலாம். அந்த அநியாயங்கள் மூலமா, அக்கிரமங்கள் மூலமா, மக்களை ஏமாத்தி இவங்க செய்த விஷயங்கள் மூலமா, உலகத்திலேயே இவங்க வந்து ஏமாத்தி இவங்க பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் மூலமா இன்னைக்கு அந்த ஒட்டுமொத்த பேங்கிங் சிஸ்டமே உடைய போதும். பேங்கிங் சிஸ்டம் உடையிறது அப்படின்னா என்னன்னா, பணம் அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த பணம் இந்த பணம் வந்து வேல்யூ இல்லாம ஆக போகுது. இதனுடைய பிரதிபலிப்பு என்ன, இதனுடைய ஆஹ் விளைவுகள் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அதை பத்தி பேசணும்னாலே ஒரு பெரிய video இருக்கு. பட் நான் வந்து இன்னைக்கு வந்து இந்த ஒரு இந்த ஒரு நியூஸ் படிச்சதுனால இந்த நியூஸை வச்சு ஆஹ் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லணுன்றதுக்காக இந்த video நான் பண்ணியிருக்கேன். மறக்காம இந்த video கீழே கொமெண்ட்ஸ் போடுங்க. உங்களுக்கு இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கொமெண்ட்ஸ் போடுங்க. எவ்வளவு பேர் பாக்குறீங்க என்னன்னே தெரியல. சும்மா நான் இதை பண்ணிட்டு இருக்கேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த வீடியோஸ் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இதெல்லாம் வந்து ஆக்சுவலி இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு யாருமே சொல்றது இல்ல. நான் மெனக்கெட்டு உட்காந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க வந்து இதை ஷேர் பண்ண மாட்டீங்க, பெருமளவு இதை பரவ மாட்டேங்குது. எனக்கு என்ன வேற வேலை வெட்டி இல்லையா சொல்லுங்க பாக்கலாம். இதை நான் ஏன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விஷயங்கள் பரவணும், பெரும்பாலானோருக்கு தெரியணும். எப்படி நம்ம பொதுமக்கள் மக்கள் உலக அளவில் ஏமாத்தப்பட்டுட்டு இருக்கோம் இந்த கூட்டத்தினால அப்படிங்கறத நம்ம உணரணும். ஓகேவா? அப்பதான் பெருமளவு இந்த விஷயங்கள் பரவுனாதான் நம்ம வந்து எவ்வளவு பெருமளவு பரவ எல்லாரும் ஒன்றிணைந்து வேற ஏதாவது ஒரு மெத்தட் நம்ம உருவாக்க முடியும், ஒரு அமைப்பு உருவாக்க முடியும், இந்த கொள்ளை கூட்டத்தை நம்ம வந்து விரட்டி அடிக்க முடியும்.
ஓகேவா? நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஜஸ்ட் அட்லீஸ்ட் ஷேர் பண்ணுங்க இந்த விஷயத்த. இந்த video ஷேர் பண்ணுங்க, இல்லைன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த விஷயத்த ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா அதை என்னோட ஃபேஸ்புக்ல போட்டு எனக்கு கேளுங்க, ஆர் இந்த யூடியூப் கீழே போடுங்க. Come on, we need a revelation. ஒரு மாபெரும் விழிப்புணர்வு தேவைப்படுது. ஓகேவா? Thank you for வாட்சிங்.